கொடூரமான பேய் பிசாசு பிடிச்சவங்க இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பூதகணங்களுக்கு முன்னாடி வந்து விபூதி பூசினா அது எல்லாமே உங்களை விட்டு பறந்து ஓடிடும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? தமிழ்நாட்டுல இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் கோயிலுடைய ராஜகோபுரத்தையும் கோவில் மூலவருடைய விமான கலசத்தையும் இந்த அகிலத்தையே ஆண்டு இந்த கோயிலை ஆட்சி செய்கின்ற மூலவரையும் ஒரே இடத்துல இருந்தபடியே தரிசனம் பண்ணலாம். கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தது இந்த ஒரு விஷயத்துக்காக தான். இதுக்காக 500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போவா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரச்சனை உள்ளவங்களுக்கு தாங்க அதோடைய வலியும் வேதனையும் தெரியும். தமிழ்நாட்டுல எவ்வளவோ கோயில்கள் இருக்கு, ஆனா இந்த ஒரு கோயிலுக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் அதுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டத்திலே பிரசித்தி பெற்ற கோயில்கள்ல மிக முக்கிய கோயில்கள்ல ஒன்றான மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் சேலத்துல இருந்து கரெக்டா 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மேச்சேரின்ற இடத்துல இருக்குது. உங்களுக்கு மனதளவுல உடல் அளவுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த ஒரு கோயிலுக்கு கிளம்பி வந்தீங்கன்னா அதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மனை நேர்ல வந்து தரிசனம் பண்ணா கிட்டத்தட்ட 21 தலைமுறைக்கு சேர்த்து வச்ச பாவங்களும் நீங்குமா. பொதுவாகவே கோயில்களுக்கு வெளியில துவாரபாலகர்கள் தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு கோயிலுக்கு வெளியில பூதகணங்கள் இருக்கிறதையும் உங்களால பார்க்க முடியும். பேய் பிசாசு பிடிச்சவங்க இந்த பூதகணங்களுக்கு முன்னாடி வந்து விபூதி பூசினா அது எல்லாமே பறந்து ஓடிடுமா. பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு அமாவாசை வெள்ளிக்கிழமை போன்ற நாட்கள்ல ராகு கால நேரத்துல வந்து எலுமிச்சப்பழ விளக்கு போடுறது மூலியமா அதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்குமா. இன்னும் பல சிறப்பு மிக்க சேலம் மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு உங்க குடும்பத்தோட ஒரு முறையாவது மறக்காம போயிட்டு வாங்க.